அஸ்ஸலாமு அலைக்கும். முஹர்ரம் மாதத்தில் ஆஷூரா நாளின் நோன்பு. அல்லாஹுவின் தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலான் மாத நோன்புக்கு அடுத்தபடியாக சிறந்த நோன்பு முஹர்ரம் மாத நோன்பாகும். இந்த நாளில் நோன்பு நோற்றார்கள். அதை நோற்குமாறு மக்களுக்கு கட்டளையும் இட்டார்கள். எப்போது புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு மாத காலம் நோன்பு வைக்க வேண்டும் என்று கடமையாக்கப்பட்டதோ ஆஷூரா நோன்பை சுன்னத்தாக ஆக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளில் நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். அங்கிருந்த யூதர்கள் முஹர்ரம் மாதம் 10வது நாளான ஆஷூரா நாளில் நோன்பு நோற்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். அவர்கள் நோன்பு வைத்திருப்பதை கண்டதும் இது என்ன நாள் என்று அவர்களிடத்தில் கேட்டார்கள். யூதர்கள் இது நல்ல நாள், அதாவது இஸ்ரவேலர்களை அவர்களின் எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய நாள், இதற்காக மூசா அலைஹி வஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் சொன்னார்கள், உங்களை விட மூசா நபிக்கு அதிக உரிமை படைத்தவன் நான் தான் என்று கூறிவிட்டு நோன்பு நோற்குமாறு சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டார்கள். மாதந்தோறும் 3 நாட்கள் நோன்பு நோற்பதும் ரமலான் தோறும் நோன்பு நோற்பதும் காலமெல்லாம் நோன்பு நோற்பதாகும். நாம் இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதம் 10வது நாளில் நோன்பு வைப்பதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. நோன்பு வையுங்கள் என்றும் நபியவர்கள் சொன்னார்கள். அந்த நோன்பு வைத்தால் அதற்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று கேட்கும்போது, அது உங்களை விட்டு கடந்த ஓர் ஆண்டின் பாவத்தை நீக்கக்கூடிய வல்லமை நீங்கள் வைக்கக்கூடிய இந்த நோன்புக்கு இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி ஸஹீஹுல் முஸ்லிமில் 2157வது ஹதீஸில் உள்ளது.